Hi friends, welcome to Tamil Nesippaval. இன்னைக்கு நம்ம சேனல்ல மூவிஸ் பார்க்க போறது கிடையாது. அப்படியே சீரீஸ் பார்த்தாலும் அதுவும் நம்ம பக்கம் உள்ள மூவிஸ் கிடையாது. வேற மாதிரியான ஒரு சீரீஸ் தான். ஒரு கொரியன் சீரீஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்லி ரிவல்ரிங்கிற ஒரு கொரியன் டிராமா. இப்போதைக்கு ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்க டிராமானா அது இதுதான். இந்த டிராமா பத்தி நாம இப்ப பார்க்க போறோம். இந்த டிராமாவை நான் உங்ககிட்ட எப்படி சொல்ல போறேன்னா, ஒரு மூணாவது ஆளா இல்லாம இந்த சீரீஸ்ல உள்ள ஒரு பொண்ணா, அந்த பொண்ணே அவளுடைய ஸ்டோரியை சொல்ற மாதிரி தான் இந்த சீரீஸுடைய ஃபர்ஸ்ட் எபிசோட் இருக்கு. ஸோ நானும் உங்ககிட்ட அப்படியே சொல்லலான்னு இருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லாரையும் ஸ்கூல்ல இருந்து ட்ரிப்பு கூட்டு போனாங்க. அந்த ட்ரிப்பு மார்னிங் டைமா ஈவினிங் டைமான்னு தெரியல. இதோ ஏஞ்சல் ட்ரெஸ்ல வந்து இறங்குறனே நான் தான் இது. இருக்கிற திங்ஸை நாய் கூட வாங்காதுன்னா பாருங்களேன், அது ஏன்னு எனக்கும் தெரியல. நாங்க ஒரு சீக்கு தான் போயிருந்தோம். அது எந்த பக்கம் உள்ள பீச்சுன்னு தான் தெரியல. நார்த் பீச்சா சவுத் பீச்சான்னு சரியா தெரியல. ஆனா நான் விளையாண்டுட்டு திரும்பி பார்க்கும்போது என்னை சுத்தி யாரையுமே காணோம். நான் மட்டும் அம்மா அப்பான்னு சொல்லி அந்த இடத்துல நின்று அழுதுகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இருந்த இடமே வேற மாதிரியான இடம். அந்த இடத்துல எங்களை கூட்டு போறதுக்கு மந்த்லி ஒன்ஸ் யாராவது வருவாங்க. யாராவது அவங்களுக்கு பிடிச்சவங்களை செலக்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்க. ஆனா நான் மட்டும் அங்க இருந்தது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான். ஏன்னா யாரு கூடயும் கான்டாக்ட்ல இருக்கவே மாட்டேன். ஸோ என்ன அவங்களுக்கு ஞாபகமும் இருக்காது. மோஸ்ட்லி எனக்கு சாப்பாடும் கிடைக்காது. தண்ணியை குடிச்சு மட்டுமே தான் நான் அந்த இடத்துல உயிர் வாழ்ந்திருக்கேன்னா பாருங்களேன். அது மட்டும் இல்லை, ஸ்கூல்ல போனா அங்க அதை தாண்டி கொடுமை பண்ணுவாங்க. ஏன்னா ஸ்கூல் பேட்ச்ல கூட நாங்க இந்த ஆர்ஃபனேஜ்ல வளர்றோங்கிற மாதிரியான ஹிண்ட்டை கொடுத்துருப்பாங்க. ஸோ நாங்க போற இடம்லாம் நாறுது, எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு எங்களை கொடுமை பண்றது, டார்ச்சர் பண்றது, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி ஸ்கூல்ல தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஹாஸ்டல்ல ரொம்ப பணம்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ எங்களுடைய தேவைகளை நாங்களே தான் பூர்த்தி பண்ணிக்கிறோம். இதோ வந்து இறங்குறானே இவன் தான் எங்களுடைய சீனியர். எங்க ஆர்ஃபனேஜ்ல ஏற்கனவே இருந்தவன். இப்ப இவன் ட்ரக்ஸ் சப்ளை பண்றான். அந்த இடத்துக்கு தான் எங்களுக்கு பார்ட் டைம் ஜாபா கொடுத்து ஃபேக் ஐடி ப்ரூஃப்லாம் கொடுத்து அவனுடைய ட்ரக்ஸை நாங்க சேல் பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான் இப்போ நாங்க இங்க வந்திருக்கோம். ஒரு ஒரு மாடியா ஏறி இறங்கி ஏறி இறங்கி அந்த ஒரு நாள்ல நாங்க என்ன சம்பாதிக்கிறோமோ அதை தான் அந்த வாரம் ஃபுல்லா நாங்க வச்சு யூஸ் பண்ணிக்கணும். அப்படிதான் ஒரு நாள் நாங்க போயிட்டு இருக்கும் போது அந்த மாஃபியாக்காரன் எங்க கிட்ட என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான். என்ன நான் நல்லா படிக்கிறியான்னு சொல்லி கேட்டான். இவன்லாம் என்னடா நம்மள கேள்வி கேட்கறான்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். அவன் என்கிட்ட டேப்லெட்டை கையில கொடுத்து இன்னும் நல்லா படிக்கணும், ஏன்னா படிக்கலைன்னா நீ என்ன மாதிரி தான் ஆவ, என்ன மாதிரி ஆகணுமா மத்தவங்கள மாதிரி ஜாலியா இருக்கணுமாங்கிறத நீனே முடிவு பண்ணிக்கன்னு சொன்னான். அவன் சொன்ன விஷயம் என் மனசுல ரொம்பவே ஆழமா பதிஞ்சுது. ஏன்னா அவன் ஒரு ரவுடியா இருந்தாலும் கூட அவன் சொன்ன விஷயத்துல ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் படிக்கணுங்கிற முடிவையே நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கான ஒரு ஒரு முயற்சியும் நான் எடுத்தேன். ஃபைனலா அந்த எக்ஸாம்ல நான் எந்த அளவுக்கு மார்க் எடுத்திருந்தேன்னா அந்த ஸ்கூல்லயே பிப்டியத் பிளேஸ்ல இருந்தேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. நான் மட்டும் இல்ல, நான் இருந்த ஆர்ஃபனேஜ்ல கூட எனக்கு ரொம்பவே மரியாதை அதிகமா கிடைச்சது.
அதுக்கப்புறம் சாப்பாடை தேடி நான் போக வேண்டியதில்லை, சாப்பாடு என்ன தேடி வந்துச்சு. நான் இருக்கிற ஸ்டடி ரூமே மாறி போச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் நல்லா மார்க் எடுத்தது தான். அன்னைக்கு தான் நான் முடிவெடுத்தேன், எப்பவுமே என்னைக்குமே நாம தான் ஃபர்ஸ்ட் வரணுங்கிற முடிவு. அப்பதான் அவன் கொடுத்த டேப்லெட்டையும் போட்டேன். அவன் கொடுத்த டேப்லெட்டை போட்டாலே அப்படியே தண்ணிக்குள்ள ஓடி போய் விழுந்த மாதிரி இருக்கும். மூளெல்லாம் பயங்கரமா வேலை செய்யும். கண்ணெல்லாம் பிதுங்கி நரம்பெல்லாம் புடைச்சுக்கிட்டு நானே வேற மாதிரி ஆயிடுவேன். அப்ப மட்டும் என் மூளை பத்து மடங்கு வேகமா வேலை செய்யும். எந்த கொஷினுக்குமே ஆன்சர் தெரியாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்லையும் என்னோட மரியாதை வேற லெவல்ல போயிட்டு என்னை புள்ளி பண்ண யாருமே இப்ப என்கிட்ட வச்சுக்கிறதே இல்லை. ஏன்னா அந்த ஸ்கூல்லயே நான் தான் ஃபர்ஸ்ட். அதனாலேயே என்கிட்ட யாரும் வச்சுக்கிறது கிடையாது. அதனாலேயே அந்த ஃபர்ஸ்ட் ரேங்கையே நான் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதனாலேயே எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். மேக்ஸ்ல நான் தான் சென்டம். அதனால ஒரு ஒரு தடவை படிக்கும் போறதுக்கு முன்னாடியும் டேப்லெட் போடுறதை நான் வழக்கமா வச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, சாப்பாடையும் அதிகமா எடுத்துக்காம தண்ணியை மட்டுமே குடிச்சு உயிர் வாழ்ற ஒரு ஜீவனா நான் இருந்துகிட்டு இருந்தேன். அந்த மாதிரிதான் ஒரு நாள் நாங்கள் ட்ரக்ஸ் சப்ளை பண்ணிட்டு வரும்போது மறுபடியும் ட்ரக்ஸ் குறையுதுன்னு சொல்லிட்டு அவன் கேட்டான். ஏன்னா எல்லா ட்ரக்ஸையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் திருடி வச்சுக்கிட்டேன். அதை அவன் கண்டுபிடிச்சிட்டான். அது மட்டும் இல்லாம நான் வேற இடத்துக்கு சிஓலுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிட்டு போறேன். அந்த ஸ்கூல்ல தான் இனிமேல் நான் படிக்க போறேங்கிற விஷயத்தை அவங்ககிட்ட சொன்னேன். ஐடி கார்டையும் கொடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த வேலைக்கு நான் வரமாட்டேன், நான் அங்க படிக்க போறேன்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அவனும் அதுக்கப்புறம் அதை பெருசா எடுத்துக்காம விட்டுட்டான். மறுநாள் காலையில நான் சியோலுக்கு போறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு பஸ்ல போய் சியோல்ல இறங்கிட்டேன். ஏன்னா அன்னைக்கு எனக்கு ஸ்கூல் இருக்கு. அங்கிருந்து என்னுடைய லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஸ்டெப்ஸ்ல இறங்கி நடந்து போலான்னு சொல்லி பார்த்தா அந்த இடம் எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. எங்க போனாலும் எல்லா இடமும் லாக் ஆகி இருந்துச்சு. எல்லா இடத்துலயும் நான் அதிகமா நடக்க வேண்டியதா இருந்துச்சு. ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தேன். ஒரு கார் கூட என்ன அடிச்சு தூக்கிட பார்த்துச்சு. அதையும் தாண்டி தான் நான் அந்த இடத்துக்கு போனேன். ஏன் இந்த மாதிரி எல்லாமே தப்பா நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த ஸ்கூல் எப்படிப்பட்ட ஸ்கூல்னு பார்த்தா அங்க உள்ளவங்க எல்லாருமே பணக்காரங்க. பணக்காரங்கன்னா டாப் டென் வரிசையில இருக்கிற பணக்காரங்களுடைய பொண்ணுங்க தான் அங்க படிப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கேர்ள்ஸ் தான், பாய்ஸ் கிடையாது. அந்த இடத்துக்கு நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணை ஒரு காஸ்ட்லி கார்ல ஒருத்தன் வந்து இறக்கி விட்டுட்டு போனான். அவன் இறக்கி விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவ குண்டு குண்டுன்னு ஓடி போய் ஒரு பாப்கட் வெட்டின ஒரு பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டே ஓடினான். அவ அவளுக்கு கொஞ்சம் கூட நிக்கவே இல்லை. உன்னை வேகமா நடன்னு சொன்னா நீ கேட்கவே மாட்டேங்கிற, உன் கூட என்னால பொறுமையா நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடகட நடந்து போயிட்டு இருந்தா. அங்க இருக்கிறவங்க யாருக்குமே டைமே கிடையாது. ஏன்னா யாருக்கிட்டுமே நான் வழி கேட்டும் யாருமே எனக்கு சொல்லவே இல்லை. ஒரு வழியா ஆபீஸ் ரூமை கண்டுபிடிச்சு எங்க மேம் கிட்ட போயிட்டு என் கிளாஸ் எது, நான் தான் டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு கிளாஸை பத்தி டீட்டெயில் கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு போனேன். அவங்களும் என்ன டுமாரோ வரும்போது நீ யூனிஃபார்ம்ல தான் வரணும்னு சொன்னாங்க. இப்போ புதுசா வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் அங்க ஒரு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அதை கூட சொல்றதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. எங்க மீட்டிங் நடக்குதுன்னு கேட்டா கூட யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஒரு வழியா மீட்டிங் ஹாலை கண்டுபிடிச்சி நான் அந்த இடத்துக்கு போயிட்டேன். எல்லாருமே ரொம்ப பணக்காரங்களா இருந்தாங்க. அவங்களுடைய அம்மா அப்பா எல்லாருமே பணக்காரங்க. அங்க ஒரு பாட்டி ஃப்ளவர்ஸை கொண்டு வந்து எல்லாருக்கிட்டையும் வித்துக்கிட்டு இருந்தாங்க. பட் எல்லா ஃப்ளவர்ஸையும் வித்துட்டு தான் போவேன்னு சொல்லி அவங்க அடம் பிடிச்சதுனால அங்க ஒரு அழகான பொண்ணு திடீர்னு வந்தா. உங்களுடைய எல்லா ஃப்ளவர்ஸையும் நானே வாங்கிக்கிறேன், இந்தாங்க காசுன்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த பூவையும் வாங்கிட்டு போயிட்டா. ஒரே செகண்ட்ல அந்த ப்ராப்ளமையும் சால்வ் பண்ணிட்டா. ரொம்ப பணக்காரியா இருப்பா போல. அங்க இன்னொருத்தர் நடந்து வந்தாரு. அங்க உள்ளவங்க எல்லாரும் அவருக்கு ரொம்பவே மரியாதை கொடுத்தாங்க. ஃப்ளவர்ஸ்க்கு காசு கொடுத்த பொண்ணு அவர்கிட்ட ரொம்பவே க்ளோஸா பேசினா. பேசிட்டு ஸ்டேஜ்ல ஏறி போய் பேசினதும் அவதான். அங்க உள்ள வேற யாருமே பேசல, அவதான் பேசினா. Welcome to gram high ஸ்கூல்னு சொல்லிட்டு அவ தான் ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்ணா. இந்த ஸ்கூல்ல நீங்க படிக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், ரொம்பவே பெருமைப்பட வேண்டிய விஷயம், இது எப்படிப்பட்ட ஸ்கூலு அப்படிப்பட்ட ஸ்கூலுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொன்னான். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் சைலண்டா இருந்து அந்த டீச்சருக்கு நம்மளுடைய வணக்கத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மௌன அஞ்சலி செலுத்தினாங்க. அது யார் இந்த டீச்சர், எதுக்காக எல்லாம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. பட் கொஞ்ச நேரம் எல்லாரும் மௌன அஞ்சலி செலுத்தினாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நான் போயிட்டேன். ஏன்னா கரெக்டா என்னோட கிளாஸை கண்டுபிடிக்கணும், அதுக்கு யாரும் வழி சொல்ல மாட்டாங்கன்னு நானே கிளம்பிட்டேன். அங்க போனா அங்க ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு டிஃப்ரெண்டான விஷயத்த நான் பார்த்தேன். இது வரைக்கும் நான் படிச்ச ஸ்கூல்ல எந்த ஸ்கூல்லுமே இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருந்தது இல்லை. அந்த அளவுக்கு உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஸ்கூல் தான், மாடர்னான ஸ்கூல் தான். அங்க நிறைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. எதுக்காக இந்த அளவுக்கு பிரம்மாண்டம், எல்லாத்துலயும் எப்படி ஃபர்ஸ்ட் வர முடியும்னு எனக்கு தெரியல. ஒரு பொண்ணோட பேர் தான் நான் நிறைய சர்டிபிகேட்ஸ்ல பார்த்தேன். ஒரு வழியா நான் கிளாஸையும் கண்டுபிடிச்சு போயிட்டேன். அந்த கிளாஸ்ல உள்ள எல்லாரும் என்ன ஷாக்கா பார்த்தாங்க. ஏன்னா நான் டிஃப்ரெண்டான யூனிஃபார்ம்ல டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிட்டு புதுசா போயிருந்த ஒரு பொண்ணு, அதனால எல்லாரும் என்ன அப்படி பார்த்தாங்க. அங்க இருந்த டீச்சர்ஸும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஸ்கூலுக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரியே தெரியல, காலேஜுக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி ரொம்பவே ஒரு பிரம்மாண்டமா தான் எல்லாமே இருந்துச்சு. அந்த இடத்துக்கு தான் அந்த மைக்ல பேசின பொண்ணு வந்தா. வந்ததுமே டீச்சருக்கு அவரை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் டைம் ஒன்ன நம்பி தான் இந்த ஸ்கூலே இருக்குன்னு சொன்னாங்க. அது எதுக்காகனா ஸ்டடீஸ்க்காக. ஏன்னா இந்த ஸ்கூல்லயே அவ தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட், அவரை நம்பிதான் இங்க இருக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் உனக்கு எங்க பிடிக்குதோ போய் உட்காந்துக்கன்னு சொல்லும் போது என்னுடைய பாக்ஸ் கீழே விழுந்துருச்சு. அதை எல்லாம் திங்ஸ் எல்லாம் அது உள்ள அள்ளி போட்டுட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு வரலான்னு பார்க்கும்போது என்னுடைய கீ அந்த இடத்துல விழுந்துருச்சு. அதை எடுத்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அவ ஆச்சரியமா பார்த்தா, அது ஏன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்கிட்ட கொடுத்துட்டா. அவ நம்ம பக்கத்துல உட்கார மாட்டாளான்னு சொல்லிட்டு அங்க உள்ளவங்க எல்லாரும் ஏக்கமா இங்க வந்து உட்காரு அங்க வந்து உட்காருன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் எழுப்பி விட்டுட்டு இவளை கொண்டு வந்து எப்படியாவது பக்கத்துல உட்கார வைக்கணும்னு ட்ரை பண்றாங்க. பட் அவ எல்லார் முகத்தையும் ஒரு செகண்ட் நடந்து போய் பார்த்துட்டு கடைசியில வந்து என் பக்கத்துல உட்காந்தா.
உட்காந்தவ உன் பேர் என்ன, என் பேர் இதுன்னு சொல்லிட்டு சொல்லும் போது நான் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஏன்னா ஏனோ தெரியல, ஏதோ தப்பா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்ல அந்த பெரியவர், அதாவது ரொம்ப பணக்காரரா ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அந்த பொண்ணுகிட்ட க்ளோஸா பேசினாரு அவரு. அங்க இருக்கிற லேபை சுத்தி பாக்குறாரு. சுத்தி பார்த்துட்டு எல்லாமே அப்படியே இருக்குல்ல, எவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ணியிருந்திருக்காரு, இந்த மாதிரி அவர் திடீர்னு இறந்து போவார்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைன்னு சொல்றாரு. ஆக்சுவலி அங்க இறந்து போன டீச்சரை பத்தி தான் அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெளில வரும்போது என்னை சுத்தி ஒரு மூணு நாலு பேர் வந்து நின்னுக்கிட்டாங்க. உன்னுடைய சீட்டை எனக்கு சேஞ்ச் பண்ணு, நான் இதை வாங்கி தரேன், உன்னுடைய சீட்டை எனக்கு சேஞ்ச் பண்ணு, நான் அதை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னுடைய சீட்டை தான் கேட்குறாங்க. ஆக்சுவலி அவங்க கேட்டது என்னுடைய சீட்டு இல்லை, ஜேஇ பக்கத்துல உட்காரணுங்கிற ஆசை தான். ஏன்னா அவ நல்லா படிக்கிற பொண்ணு, அவகிட்ட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம், அவ பணக்கார பொண்ணு, அவ எல்லாமே செய்வான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலயுமே அவ பெட்டரா தெரிஞ்சிருக்கா. ஸோ உனக்கு எவ்வளவு காசு வேணும்னு சொல்லு, மேக்கப் திங்ஸ் வேணுமா, கார் வேணுமா, பைக் வேணுமா, நான் வாங்கி தரேன், பட் அந்த சீட்டை மட்டும் கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. பட் யாரும் இலவசமா கொடுக்குற எதுவுமே எனக்கு தேவையில்லை. நான் கொஞ்சம் நக்கலா பேசணும்னு கூட சொல்லலாம். அந்த நேரம் தான் அந்த தேவதை மறுபடியும் என் பக்கத்துல வந்து நின்னுச்சு. என் பக்கத்து சீட்ல உட்காந்து அதே தேவதை தான், வா சாப்பிட போலாம், எனக்கு ரொம்ப பசியா இருக்குன்னு சொல்லி என் கையை பிடிச்சி கூட்டு போச்சு. அப்படி கூட்டு போகும்போது அங்க உள்ள எல்லாரும் எங்க ரெண்டு பேரையுமே தான் பார்த்தாங்க. ஏன்னா மத்தவங்க கிட்ட மட்டும் இவ ரொம்ப ஹார்ஷா ரொம்ப ரூடாவே நடந்துப்பா, ஆனா என் கிட்ட ஏன் இப்படி அன்பா இருக்கான்னு எனக்கு தெரியல. நம்ம கிட்ட அன்பா இருக்கிறவங்கள தான் நம்ம கடவுள் மாதிரின்னு சொல்லுவோம். இவளையும் அந்த மாதிரி சொல்லலாம். இவளும் என் லைஃப்ல ஒரு கடவுள் மாதிரி தான். அது ஏன்னு உங்களுக்கு போக போக புரியும். ஓகே கைஸ், இதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா தயவு செய்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல மறுபடியும் மீட் பண்ணலாம். பாய் பாய்.